ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெளியூரில் இருக்க நம்ம நண்பர் வீட்டில் பைப்பில் தண்ணி வரலன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. போய் பார்த்தோம். அங்கே போய் பார்த்தப்பறம் தான் தெரிஞ்சது, ஏற்கனவே ப்ளம்பரை கூப்பிட்டு பைப் எதுலேயுமே தண்ணி வரலன்னு சொல்லி புது பைப் மாற்றிட்டாங்க. ஆனால் ப்ளம்பர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, வெளியே தெரிஞ்ச பக்கம் இருக்கிற பைப்பெல்லாம் மாற்றிட்டு பாத்ரூம்குள்ளே கிச்சனுக்குள்ளே கன்சீல்டாக இருக்கிற லைனில் எதுவுமே பைப்பை மாற்றாமல் விட்டுட்டாரு. இப்போ அந்த பைப் லைனை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணுற வேலை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கு நம்ம புதுசாக ஒரு ட்ரிக் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரிக்கில் நீங்களே உங்கள் பாத்ரூமில் இப்போ தண்ணி வரல அப்படின்னா, கிச்சனில் தண்ணி வரல அப்படின்னா, கன்சீல்டு லைனில் எங்கெங்கே தண்ணி வரலையோ அதை நீங்களே க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு முதல்ல வீட்டில் இருக்கிற வெளி பக்கம் தெரிகிற பைப் லைன் எல்லாத்தையுமே புதுசாக மாற்றிடுறது நல்லது. ஏற்கனவே உப்பு அடைச்சிருக்குது, பழைய பைப்லலாம் உப்பு ஃபுல்லாக அடைச்சிருக்குது அப்படின்னா அதை மாற்றிருங்க. மாற்றிட்டு கன்சீல்டு பாத்ரூம்குள்ளே டைல்ஸ் ஒட்டி இருக்குது, கன்சீல்டாக இருக்குது, டைல்ஸ் ஒட்டி இருக்குது, அதெல்லாம் நம்ம உடச்சி எடுத்துகிட்டு பைப்பெல்லாம் மாற்றுறது ரொம்ப செலவாகும் அப்படின்னா மட்டும் இந்த மெத்தேடு பண்ணுறது பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு பிளாக்காக இருக்கிற அந்த பாத்ரூம்குள்ளே ஏதாவது ஒரு டேப்பை கழட்டிடணும். அதில் நாங்கள் கொடுக்குற அந்த கெமிக்கல் யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணி பைப் லைன் க்ளீன் பண்ணுற எக்யூப்மெண்ட்டோட எல்போ அதை அதில் ஃபிட் பண்ணணும். இந்த செவரில் அதை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அதோட ஃபிட்டிங்ஸான புல்லட்டையும் அதுக்கு அதுக்கு மேலே ஃபிட் பண்ணணும். இதில் தான் அந்த கெமிக்கலை ஊற்ற முடியும். இல்லை ஏர் லீக் ஆகாத அளவுக்கு எல்லாத்தையுமே டஃப்லான் டேப் சுற்றி நல்லா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் கெமிக்கலை ஊற்றணும். இதில் ஊற்றுற கெமிக்கல் நாங்கள் கொடுக்குற கெமிக்கல் மட்டும் ஊற்ற ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் லோக்கலில் ஹார்ட்வேர் கடையில் கிடைக்கிற பாத்ரூம் கழுவுற ஆசிட்டு, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சொல்லுவாங்க, இல்லை பாத்ரூம் கழுவுற ஆசிட்டு, டைல்ஸ் க்ளீனிங் பண்ணுற கெ கெமிக்கலு எது கிடைச்சாலும் இதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணலாம். ஏன்னா இது பைப் லைன் ரொம்ப கம்மிங்கிறதுனால இதை வச்சே க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்து அந்த கெமிக்கல் பொங்காமல் பொங்கி வெளியே வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக அதுக்கான க்ளோஸ் பண்ணுற ஏர் ரிலீஃப் வால்வு அந்த மூடி போட்டு நல்லா மூடி விட்டணும் இறுக்கமாக. இது இதோட அந்த அந்த புல்லட்டோட மேல் பக்கம் ஒரு கேட் வால் இருக்கும், கீழ் பக்கம் ஒரு கேட் வால் இருக்கும். மேல் பக்கம் இருக்கிற கேட் வால் க்ளோஸ் பண்ணியிருக்கணும். அப்போ தான் அந்த கெமிக்கல் பொங்கி வெளியே வந்துடாமல் இருக்கும். அடுத்து கீழே இருக்கிற கேட் வால்வு ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிட்டு அந்த கெமிக்கல் பைப் லைனுக்குள்ளே போகும், கன்சீல்டாக இருக்கிற பைப் லைனுக்குள்ளே போகும். மற்ற டேப்லாம் ஓப்பனில் இருக்கணும். அப்போ தான் அந்த டேப் வழியாக உள்ளே இருக்கிற உப்பெல்லாம், உப்பு மண் குப்பை என்ன இருந்தாலும் அடைச்சி இருக்கிற பிளாக்ஸ் எல்லாமே மற்ற டேப் வழியாக வெளியே வந்துடும்.
இது பிளாக்குன்னா வெளியே வரல, அதனால் பம்பை வச்சு ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணுறோம். இந்த ப்ரெஷர் கொடுக்கறதுனால பிளாக்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா அதுவும் அடிச்சுட்டு வெளியே வந்துடும். இந்த பம்ப் வந்து சாதாரண சைக்கிள் பம்பு தான், அதை வச்சே ப்ரெஷர் கொடுக்கலாம். கெமிக்கல் தீர்ந்துருச்சு. நான் அடுத்து திருப்பியும் கொஞ்சம் கெமிக்கல் டாப் அப் பண்ணுறோம். இப்போ இருக்கிற பாத்ரூமு, இந்த பாத்ரூம் பக்கத்தில் இன்னொரு பாத்ரூம் இருக்குது, ரெண்டுமே பிளாக் ஆகிருக்கு. வெளியே இருக்கிற பைப்பெல்லாம் மாற்றிட்டாங்க. அந்த ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் கன்சீல்டாக இருக்கிறதுனால இவ்வளோவையும் மாற்ற முடியாது, மாற்றினா செலவு ரொம்ப அதிகமாகும் அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறோம். சின்ன வீடு, ஒரு பாத்ரூம் மட்டும் இருக்குது, ஸ்கொயர் ஃபீட் ரொம்ப கம்மியாக இருக்குது, பைப் லைனில் கம்மியாக இருக்குது வீட்டோட அளவு அப்படின்னா இதை நீங்களே க்ளீன் பண்ணிக்கலாம் இந்த மெத்தடில். இந்த ஆசிட்டை வாங்கி ஏர் பைப் வழியாக ஊற்றுனா பூரா அந்த ஏர் பைப்லேயே பொங்கி பொங்கி வெளியே வந்து சரியாக உப்பும் க்ளீன் ஆகாமல் செவரெல்லாம் வேஸ்ட் ஆகி கெமிக்கலும் வேஸ்ட் ஆகி வேலையும் சரியாக நடக்காமல் உப்பெல்லாம் கரைஞ்சி எங்கேயா போய் மொத்தமாக மாட்டிக்கும். அந்த மாதிரிலாம் பண்ண வேணாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வேஸ்டெல்லாம் வெளியே வருது. இது பக்கத்து பாத்ரூம், இதில் நுரையாக வெளியே வருது. அந்த வேஸ்ட்டெல்லாம் நல்லா அடித்து தள்ளிட்டு வெளியே வருது. உள்ளே இருக்கிற கெமிக்கல் உள்ளே உப்பில் பட்டா உடனே அதெல்லாம் கரைஞ்சி கேஸ் க்ரியேட் ஆகும். அது ஃபுல்லாக டேப் வழியாக வெளியே வரும். இது நாங்கள் இந்த டேப்பெல்லாம் நாங்கள் நாங்கள் வேலைக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிற டேப்பு. இதில் நல்லா ஹோல் வந்து நல்லா பெருசாக இருக்கிறதுனால மண் இருந்தாலும் வெளியே வந்துடும். நீங்கள் வேலை நீங்கள் யூஸ் பண்ணும்போது டேப்பை கழட்டிடுறது நல்லது. இல்லைன்னா டேப்பில் போய் எல்லாம் அடைச்சிக்கும், மண்ணெல்லாம் டேப்பில் அடைச்சிக்கும், தண்ணி வராது, கெமிக்கல் வராது, எதுவுமே வராது.
ஓகே, வேலை முடிஞ்சது. பைப் லைன்லாம் பாருங்கள், நல்லா ஃபோர்ஸ் தண்ணி நல்லா ஃபோர்ஸாக வரும். இது பைப் லைன் ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறதுனால சீக்கிரமாக வேலையை முடிஞ்சிடும். இந்த டூல் கிட் வாங்கி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி அடிக்கடி பிளாக் ஆச்சுன்னா கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வருஷத்துக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் பிளாக் ஆகிருக்கு அப்படின்னாலும் அதை நீங்களே க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த டூல் கிட் வேணும்னா கிடைக்கும், கால் பண்ணுங்கள். Thank you.
தண்ணீர் பைப்பில் உப்படைப்பா? நிரந்தர தீர்வுக்கு interior tech கால் பண்ணுங்க eight six zero double eight nine eight six one zero.